நகராட்சிகள் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படுவது குறித்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
தரம் உயர்வு என்றால் நகராட்சியாக இருக்கும்பொழுது என்ன கட்டமைப்பு இருக்குதோ அதே கட்டமைப்பு இருக்குது. மாநகராட்சியாக உயர்த்தும் பொழுது சொத்து வரியிலிருந்து, வீட்டு வரியிலிருந்து, குடிநீர் வசதி எல்லாம் வந்து கூடுதலாக வசூல் பண்ணுவாங்க. ஆனால் இங்கு குடிநீர் வசதி, சாலை வசதி, மின்சார வசதி, சுகாதார வசதி மாநகராட்சி, சென்னை மாநகராட்சிக்கு இணையாக இங்கே உயர்த்தினால் மட்டுமே திருவண்ணாமலை மாநகராட்சியாக உயர்த்தியதில் இந்த திருவண்ணாமலைக்கு பெருமை இருக்கும்.
குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு வசதிகள் உடனடியாக அமைத்து தர வேண்டும். இவையெல்லாம் செய்தால்தான் அந்த மாநகராட்சி என்ற அந்தஸ்து முழுமையாக கிடைக்கும். அதேபோல் நாமக்கல் நகராட்சியாக இருக்கும்போது இந்தியாவிலேயே ISO தரச்சான்றிதழ் பெற்ற நகராட்சியாக விளங்கியது நாமக்கல் நகராட்சி. அதேபோல் நாமக்கல் மாநகராட்சியும் பல்வேறு அந்தஸ்துகளை பெற்று இந்த மக்களுக்கு மிகவும் பல்வேறு நன்மைகளை கிடைக்கப்பெற்று இன்னும் தமிழக அரசு கூடுதல் நிதிகளை ஒதுக்கி இந்த நகராட்சியாக இருந்த மாநகராட்சியானதற்கு பல்வேறு சிறப்புகளை பெற்று இந்த நகரம் மென்மேலும் வளர வேண்டும்.
வரி கொஞ்சம் சீக்கிரமாக அதிகப்படுத்திடுவாங்க. அதுக்கு முன்னாடி உள்கட்டமைப்பு வசதிகளை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் கொடுத்து அதுக்கப்புறம் வரிகளை உயர்த்தினா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நாமக்கல் மக்களின் நீண்டகால கோரிக்கையான நாமக்கல் மாநகராட்சி உருவாக்குற இந்த திட்டத்தை இன்னைக்கு மாநில அரசு அறிவிச்சிருக்காங்க. அது சம்பந்தமா நமது நாமக்கல் மக்களின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே வேளையில குறிப்பாக 12 கிராம ஊராட்சிகளை நாமக்கல் நகராட்சியோட மாநகராட்சியோட இணைக்கிறாங்க. இந்த 12 கிராம ஊராட்சிக்கு அடிப்படை கட்டமைப்பான சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி, இந்த வசதிகளை மாநில மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு அதற்கான நிதி ஒதுக்கீடு அளிக்கணும்.
எங்களுக்கு வந்து வீட்டு வரியோ இல்லை நாளைக்கு வந்து குடிநீர் வரியோ எங்களால் கட்டவே முடியாது. இது ஒரு பல மடங்கு உயர்ந்துருச்சுன்னா எங்களோட வாழ்க்கை வந்து ஒரு 50 வருஷம் பின்னோக்கி போயிருங்க. எங்களோட வருமானத்தை முழுக்க இந்த மாநகராட்சிக்கு வரி கட்டுறதுக்கே எங்களுக்கு சரியாக போயிருங்க. ரெண்டாவது எங்களோட விவசாய பகுதி வந்து இந்த மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா விவசாயத்தை அழிச்சு பக்கத்து வயலில் பிளாட்டு போட்டாங்கன்னா எங்கள் வயல் விவசாயம் பண்ண முடியாமல் போயிருங்க. இது மாதிரி பெரும்பகுதியை வந்து செயற்கை முறையில் நகரமாக்கிடுவாங்க இவங்க. இதனால நாங்கள் எங்களோட ஒரு பல நூறு ஆண்டு காலமாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக பாதிக்கப்படுங்க.
ஆனால் காரைக்குடியோட வளர்ச்சி, உள்கட்டமைப்பு அதெல்லாம் பார்த்தா ரொம்ப சுமாராக தான் இருக்கு. இப்போ திடீர்னு மாநகராட்சின்னு இன்னைக்கு அறிவிச்ச உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வரியை கூட்டிடுவாங்க. வரியை கூட்டினாங்கன்னா அதுக்கான ஒரு கட்டமைப்பு இல்லை. இப்போ கிராமம் சுற்றி பார்த்தீங்கன்னா காரைக்குடியை சுற்றி அரியக்குடி, மானகிரி அப்படி உள்ள எல்லாமே வந்து கிராமங்கள். அது பூரா இன்னைக்கு மாநகராட்சியாக இணைச்சிட்டாங்க. இப்போ மாநகராட்சியை இணைச்சிட்டா அவங்களாம் 100 நாள் வேலை திட்டத்துக்கு போயிட்டு இருந்தவங்க. திடீர்னு இப்போ வந்து அவங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் இல்லை, நீங்க என்ன மாநகராட்சி அப்படின்னா அவங்களோட பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும். அதெல்லாம் கருத்துல கொண்டு முதலமைச்சர் அவர்களும் சரி அமைச்சர்களும் முடிவு பண்ணி இதுக்கு சரியான வழிகாட்டுதலின்படி இதை திருத்தி அமைக்கப்பட வேண்டுங்கிறது பொதுமக்களோட கருத்தா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.